Hello friends, welcome to my channel. இன்றைக்கி சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நெத்திலி மீன் கருவாட்டு தொக்கு தான் பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு நான் நெத்திலி மீன் வந்து கால் கப் எடுத்திருக்கேன். இந்த நெத்திலி மீன் பார்த்திங்கன்னா தலையெல்லாம் நீக்கிட்டு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் மே வந்து மண், குப்பை, தூசி எல்லாம் இருக்கும். ஒரு தடவைக்கு ஆறு ஏழு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தலையெல்லாம் கட் பண்ணியாச்சு. நான் முதல்ல கழுவுறதுக்கு வந்து சுடுதண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். அதில் வந்து ரெண்டு நிமிஷம் ஊற விட்டு அலசி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஆறு தடவைக்கு மேலே கழுவி எடுத்துக்கோங்க. உள்ள வயிற்றுல இருக்க அந்த கருப்பு க்ளீன்லாம் அழுக்கெல்லாம் வந்துடும். தாளிப்புக்கு தேவையான பொருள் சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா ரெண்டு எடுத்திருக்கேன். தக்காளி ரெண்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு. இதுதான் தாளிப்புக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம மீனை பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன வெங்காயம், வரமிளகா, க கருவேப்பிலை இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கூடவே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு வணக்கிக்கலாம். நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். நல்லா இது நல்லா ஒரு கோல்டன் கலர் வர அளவுக்கு நல்லா வணங்கட்டும். கூட வந்து நான் ஒரு நாலு பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி வச்சு வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் சின்ன தக்காளி அது ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒன்று போதும். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு இதெல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். நல்லா ஒரு தக்காளி தொக்கு மாதிரி நல்லா நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க கருவாடையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வணங்கி வந்திருக்கு. கூட கொஞ்சம் தண்ணி, ஒரு கால் கப்பு தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன் நான். பாருங்கள், நல்லா தக்காளி சட்னி மாதிரி வணங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க இந்த நெத்திலி மீன் கருவாடை ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மசாலா போடுற அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்துடலாம். பரட்டி விட்டு எடுத்துடலாம். இது நீங்கள் ட்ரையாக இது பண்ணினாலும் சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் பசங்க இருக்காங்க, அவங்களால அப்படி சாப்பிட முடியாதுங்கிறதுக்காக நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஆட் பண்ணி தொக்கு மாதிரி இன்னும் நான் பண்ணுறேன்.
பாருங்கள், நல்லா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம நெத்திலி மீன் கருவாடு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரச சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வெறும் தொக்கு மட்டும் வச்சு நம்ம ஒயிட் ரைஸோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நெத்திலி கருவாடு பார்த்திங்கன்னா ஃபீடிங் பண்ணிகிட்ருக்க உமன் சாப்பிட்டா நல்லா மில்க்கும் செக்ரீட் ஆகும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த நெத்திலி மீன் தொக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். நல்லா டேஸ்ட்டான நெத்திலி மீன் தொக்கு கருவாடு ரெடி ஆயிடுச்சு. Thank you. Thanks for watching.